ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்க போகிறோம். மூத்த தமிழ் நடிகர் ராஜேஷ் தனது எழுபத்தி ஐந்தாவது வயதில் மே இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரண்டாய் இருபது அன்று காலை கடுமையான சுவாச கோளாறு காரணமாக காலமானார். அவரது மரணம் தமிழ் சினிமாவிற்கு ஒரு குறிப்பிடத்தக்க இழப்பாகும். அங்கு அவர் ஒரு புகழ்பெற்ற நபராக கொண்டாடப்பட்டார். ராஜேஷ் திரைப்படத்துறையில் நீண்ட மற்றும் சிறப்புமிக்க வாழ்க்கையை கொண்டிருந்தார். அவரது பல்துறை நடிப்பு மற்றும் ஏராளமான மறக்க முடியாத நடிப்புகளுக்காக பாராட்டுகளை பெற்றார். ரசிகர்களும் தமிழ் திரைப்பட சகோதரத்துவ உறுப்பினர்களும் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். அவர் துறைக்கு அளித்த மகத்தான பங்களிப்புகளை நினைவு கூர்கின்றனர். தமிழ்நாட்டின் மன்னார்குடியில் டிசம்பர் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அன்று ராஜேஷ் வில்லியம்ஸ் என்ற பெயரில் பிறந்த ராஜேஷ் திரையுலகில் நுழைவதற்கு முன்பு பள்ளி ஆசிரியராக தனது வாழ்க்கையை தொடங்கினார். விமர்சன ரீதியாக பாராட்டப்பட்ட அவள் ஒரு தொடர்கதை என்ற தமிழ் திரைப்படத்தில் அறிமுகமான இவர் தென்னிந்திய சினிமாவில் ஒரு முக்கிய முகமாக மாறினார். முன்னணி நடிகராக அவரது முதல் படம் ராஜ்கண்ணு தயாரித்த கன்னி பருவத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஆகும். தனது புகழ்பெற்ற பயணத்தில் ராஜேஷ் தமிழ், தெலுங்கு மற்றும் மலையாளம் போன்ற மொழிகளில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் தோன்றினார். அவரது தகவமைப்பு திறனுக்கு பெயர் பெற்ற அவர் முன்னணி வேடங்கள் மற்றும் கதாபாத்திர பகுதிகளுக்கு இடையில் தடையின்றி மாறி தென்னிந்திய திரைப்படத்துறையில் ஒரு பரிச்சயமான மற்றும் மரியாதைக்குரிய நபராக மாறினார். அவரது மறைவுக்கு தமிழ் திரையுலகினர் மற்றும் ரசிகர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். பலர் தங்கள் இரங்கலை தெரிவித்து வருகின்றனர். மேலும் அவரது தாக்கத்தை ஏற்படுத்திய நடிப்பு குறித்த நினைவுகளை பகிர்ந்து கொள்கின்றனர். குறிப்பாக ராஜேஷின் நெருங்கிய நண்பரான நடிகர் ரஜினிகாந்த் இந்த இழப்பு குறித்து தனது வருத்தத்தை தெரிவித்தார். மேலும் இவருடைய இறப்பு சினிமா துறைக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு எனவும் கூறுகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.